ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்ன்றதுக்கு முன்னாடி ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காரணத்துக்காகத்தான் நடக்குதுண்டு. நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், குழப்பமாக இருந்தாலும், இந்த நிலைமை கூட யூனிவர்ஸின் ஒரு பிளான் தான் அப்படின்றத ஆழமாக நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. First one, the illusion of coincidence. நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் சில தருணங்கள் வரும். ஏதோ ஒரு நேரம் யாரோ ஒரு மனிதரை சந்திக்கிறோம், ஒரு புத்தகம் கைக்கு கிடைக்குதுன்னு வைப்போம், அல்லது ஒரு வாய்ப்பு சரியான நேரத்தில் வந்து விழுதுன்னு வைப்போம். அந்த நேரம் நம்ம மனசு சொல்லுது, வாவ், என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா யூனிவர்ஸில் கோஇன்சிடென்ட் என்ற ஒரு வார்த்தையே கிடையாது. இது யூனிவர்ஸ் உன்னை சரியான பாதைக்கு தள்ளுற ஒரு சப்ஸ்டல் மூவ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, யூனிவர்ஸோட ஹிடனான பிளான். நீ நினச்சி பாருங்க, ஒரு விதையை மண்ணில் விழும்போது அது உடனே மரமாக வராது. அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸே இருக்குது. அதான் டிவைன் டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சம்பவமும் நீயே உருவாக்கி வச்ச ஆசைகளை நிறைவேற்ற யூனிவர்ஸ் ஃபாலோ பண்ணுற பாதையில் ஒரு பகுதி தான் அது. யூனிவர்ஸ் உன்னோட எனர்ஜியை ஒப்சர்வ் பண்ணும். நீ வைப்ரேட் பண்ணுற ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆகிறபடியே இந்த சந்தர்ப்பங்களையே உன்னோட லைஃப்பில் கொண்டு வரும். Third one, signs from the universe. அதாவது யூனிவர்ஸ் உங்கள்ட்ட பேசுது, ஆனால் நீங்கள் கேட்குறீங்களா? அது எப்போவுமே நேரடியாக பேசவே பேசாது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதுக்கு பேச தெரியாது. ஆனால் அது பேசுகிறதுக்காக நிறைய சயின்ஸை யூஸ் பண்ணும், அதாவது நிறைய சயின்ஸை கொடுக்கும். அதில் தான் மெயினாக அந்த angel numbers double one double one, triple seven, triple nine, triple three இப்படியான விஷயங்கள். அடுத்தது யாராவது ஒரு பழைய மனிதர் திடீர்னு லைஃப்பில் வர்றாது, இதெல்லாம் யூனிவர்ஸோட சைன் தான். அடுத்தது ஒரு டோர் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா இன்னொரு டோர் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்றது அர்த்தம். அல்லது ஒரு உங்களுக்கு ஒரு தோட்ஸாக இருக்கலாம், ஒரு சாங்ஸாக இருக்கலாம், ஒரு டயலாக்காக இருக்கலாம், உனக்காகவே வந்த மாதிரி ஃபீல் ஆகும். இது எல்லாமே யூனிவர்ஸ் மெசேஜ். அது சொல்கிறது நீ சரியான பாதையில் தான் இருக்கிற, கீப் கோயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது, delays are not டினைல்ஸ், அதாவது சில நேரம் நம்ம ஆசைகள் தாமதமாக நடக்கும். அப்போது நம்ம கேள்வி, ஏன் இவ்வளவு தாமதம்? ஆனால் அந்த டிலேயும் ஒரு ப்ரொடெக்ஷன்ஸ் தான். யூனிவர்ஸை உன்னை தயாராக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆசைக்கு தகுந்த எனர்ஜி லெவலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வரணும் என்றதுக்காகத்தான் நிறைய விஷயத்த உங்கள்கிட்டேருந்து டிலே பண்ணும். உங்களுடைய ஃபெயிலியர்ஸ் கூடவே ஈவன் ரிஜெக்ஷன் கூடவே ஒரு டீரெக்ஷன்ஸ் தான். யூனிவர்ஸ் சொல்லுது, அது உனக்கானது இல்லை, இன்னும் பெரியதுக்காக இருக்கிற அப்படின்னு அர்த்தம். அடுத்தது த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். ஒரு சிறிய பட்டர்ஃப்ளை தனது சிறகை வந்து அசைத்தாலோ மற்றொரு நாட்டில் மழை பெய்யலாம். இதைத்தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் வந்து சொல்லும் அப்படின்றாங்க. இதே மாதிரி நீ இன்னைக்கு எடுக்கிற ஒரு சிறிய முடிவு நாளைக்கு உன் வாழ்க்கையை முழுக்கமாக மாற்றிடும் அப்படின்னு சொல்லுது. இந்த முடிவை யூனிவர்ஸ் இன்ஸ்பயர் பண்ணும். உனக்குள்ள தோன்றும் இது இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன் அ வாய்ஸ். இது உன் ஹையர் செல்ஃப் பேசுறது. அதை நீங்கள் கவனமாக கேட்டு பாருங்க. அடுத்தது Trust the process. வாழ்க்கையில் எல்லாமே பெர்ஃபெக்ட் டைமில் நடக்கும். நீயும் உன்னுடைய ஆசையும் யூனிவர்ஸும் ஒரே லைனில் அலைன் ஆனா இந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இம்பாசிபிள் தான். இம்பாசிபிள் இல்லை, எதுவும் சும்மா நடக்காது. நீ இப்போ இங்கே இருக்கிறதும் இந்த வீடியோ கேட்குறதும் கூட ஒரு சைன் தான். யூனிவர்ஸ் உனக்கு சொல்லுது, நீ சரியான பாதையில் இருக்கிற, நம்பிக்கை வை, நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்றது. சரி, இப்போ நீ எந்த நிலையில இருந்தாலும் நினைச்சுக்கோ, ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு லெசனும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் ஒரு பிளஸ்ஸிங்ஸ். யூனிவர்ஸ் நம்மளை சோதிக்காது, அது நம்மளை தயாராக்கும். அதனால அடுத்த தடவை ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் சொல்லுங்க, இது சும்மா இல்லை, இதுவும் யூனிவர்ஸோட பிளான் தான். அது எதுக்காகன்றதை நாமளே கூர்ந்து கவனிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் யூனிவர்ஸை நம்பணும், அதுதான் மெயின். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயின்லி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னொரு மோட்டிவேஷ்னலான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.